Hello guys, வணக்கம். நான் Kishore. Welcome back to my channel Journey to Destiny. இன்றைக்கி நம்ம ஹாங்காங்லேயே ரொம்பவே ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தாங்க போக போகிறோம், தி Victoria peak. இந்த டூரிஸ்ட் ஸ்பாட் அந்த அளவுக்கு ஏன் ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க ட்ராம் ட்ரெயின் தாங்க. மலைக்கு கீழே இருந்து டாப்பில் போகிற வரைக்கும் நம்மளை கண்ணாடி ட்ரெயினில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ட்ராம் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளாஸாலேயே கவர் பண்ணியிருக்கோம். மலை ஏறும் போது போகிற வழியில் வியூவை ரசிச்சுட்டே போகலாம். இந்த ட்ராம் ட்ரெயினோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருக்க போகுது. இந்த கண்ணாடி ட்ராமில் ட்ராவல் பண்ண நான் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்களும் வாங்க, இந்த ட்ராம் ட்ரெயினை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்க இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிரான்ஸ்போர்ட் மாறி போகணும். இங்கேருந்து மெட்ரோவில் போயிட்டு அங்கேருந்து நம்ம பஸ் பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். மெட்ரோ ஸ்டேஷனை பல கிலோமீட்டர் தூரம் தள்ளி வச்சுருக்காங்க. ரொம்ப நேரம் நடக்கிறேன், வரவே இல்லை. சைன் போர்டு மட்டும் தான் இருக்குது. அதான் இன்னும் சைன் போர்டு தான் தெரியுது லாஸ்ட் வரைக்கும். இந்த பக்கம் தான் போகணும். டீஷ்வான் லைன் பேரே வாயில் நுழைய மாட்டேங்குது. ஓ, கேக்கு பாருங்களேன், என்னம்மா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓ, அல்டிமேட்டாக இருக்குது. ஃப்ரூட்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க எல்லாத்தையும். பார்த்ததும் சாப்பிட்ணும் போல் இருக்குது. எங்கள் ஊர்லேயும் ஒரு கடை இருக்குது, அந்த ரவுண்டு ஷேப்பை தவிர வேறு எந்த ஷேப்லேயும் போட்டு தர மாட்டாங்க கேக்கு. அப்படியே ஆக்டோபஸ் கார்டை டேப் பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான். ஆக்டோபஸ் கார்டு எல்லா இடத்துலையுமே ஒர்க் ஆகும்.
Between the train and the platform.
வந்துச்சு. ட்ரெயின் பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்குது. மலேசியாலலாம் போனோம்ல, அதை விட இந்த ட்ரெயின் பயங்கர ஸ்பேஸ் இருக்குது. நம்ம போக வேண்டிய பஸ் அங்கே பின்னாடி இருக்குது, ஃபிஃப்டீன் சி. இந்த பஸ் எடுத்து டைரெக்டாக பீக் ட்ராம் போயிடலாம். ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க நம்ம போக வேண்டிய பஸ்ஸு. ஆனால் உள்ள டிரைவர் காணோம், கேட்டை வேறு மூடிட்டு இருக்குது. பஸ்ஸில் ஏறியாச்சுங்க. இங்கேருந்து டைரெக்டாக பீக் ட்ராமுக்கு போக வேண்டியது தான். டெஸ்லா டாக்ஸிங்க அது பாருங்கள், எல்லோ போர்டு இருக்குது.
下一站長春，下一站。
Peak tram ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. க்யூவில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள் க்யூவில். நான் நாளைக்கு தான் பார்த்து முடிப்பேன் போல இருக்குது. எப்போ போயிட்டு எப்போ வர்றது, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. டிக்கெட் வேறு ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன், எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். மறக்காமல் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு வந்துடுங்க. க்ளூக் ஆப்லேயே இதோட டிக்கெட் வாங்கிக்கலாம். டிக்கெட் வாங்கினவங்களாம் இந்த லைனு, இது சீக்கிரம் போயிடுது. இவங்க மறுபடியும் இங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். இவங்க வரதுக்கு லேட் ஆகும். ஸோ நான் வீட்டிலேருந்து வரும்போதே க்ளூக்கில் புக் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆல்ரெடி க்ளூக்கில் புக் பண்ணுறேங்க. ஐயோ, அங்கே போய் சுற்றின்னு மறுபடியும் இந்த பக்கம் ரிட்டர்ன் வருதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கியூங்க, பாம்பு மாதிரி போயின்னே இருக்குது. சண்டேயில் பிளான் பண்ணது தான் பெரிய தப்பு போல் இருக்குது. என்ன அவ்வளோ பேர் நிற்கிறாங்களே. இங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. இங்கே மறுபடியும் கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறமா உள்ளே போக வேண்டியது தான். ஒரு வழியாக உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டேன். நான் கூட லேட் ஆகும்னு நினச்சேன். ஆஃப் அன் ஹவரில் எல்லாம் முடிஞ்சு உள்ளே அனுப்பி விட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்தால் தான் சீக்கிரம் போக முடியும். இங்கே வந்து டிக்கெட் வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்கன்னா லேட் ஆகிடும் அப்புறம். காய்ஸ், இதுதான் ட்ராம் ட்ரெயின். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கிளாஸாக இருக்கும். நம்ம அப்படியே வியூ பார்த்துட்டே நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். உள்ளே போய் காமிக்கிறேன் இருங்க. நீங்கள் ட்ராம் வியூ பார்க்குறதுக்கு வந்தீங்கன்னா சண்டே மட்டும் பிளான் பண்ணாதீங்க. எவ்வளோ ரஷ் இருக்குது பாருங்கள். உள்ளே போகலாம். அருமையாக ஒரு ஜன்னல் சீட் பிடிச்சி உக்காந்தாச்சு. வியூ பார்க்குறதுக்கு அப்படியே அட்டகாசமாக இருக்கும். ட்ராம் கிளம்பிடுச்சுங்க. இப்போ அப்படியே டோட்டலாக மலை மேலே ஏறுது. நீங்கள் ஸ்டெப்ஸில் போகிற மாதிரி இருந்தால் கீழே போகலாம். கீழே சைடில் ஸ்டெப்ஸ் இருக்குது, அது நடந்து போகிறாங்க தெரியுதா? அந்த பக்கம் நடந்து போய் கூட நீங்கள் வியூ பார்க்கலாம். ஆனால் ரொம்ப தூரம் நடக்கணும். இந்த ட்ராம் ட்ரெயின்லாம் ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு வாட்டியாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரெயினில் போய் வியூ பாருங்கள். ஐயையோ, ஹைட்டாக போக போக காதெல்லாம் அடைச்சிக்குது. டாப்பில் கூட்டிகிட்டு வந்து அப்படியே இறக்கி விட்டாங்க. இப்போ நம்ம டேரெக்டாக தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு hongkong சிட்டியோட ஃபுல் வியூவை நம்ம பார்க்க போகிறோம்.
அப்சர்வேஷன் டெக் போகிறதுக்கு முன்னாடி போகிற வழியில் நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. கேண்டி ஷாப் இருக்குது, ஜூஸ்லாம் இருக்குது, ஃபுட் கோர்ட்டே இருக்குங்க. இங்கேயே கூட நீங்கள் சாப்பிட்டு போகலாம். நிறைய சவனியர் ஷாப்ஸ் கூட இருக்குது. கீ செயின்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. மூணு ஃப்ளோர் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் நம்ம இப்போ இறங்கி வந்தோம். இது செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோரில் எக்ஸலேட்டரில் தான் போனோம். இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குங்க. டோட்டல் hongkong வியூவும் தெரியுது. பயங்கரமாக இருக்குது பாருங்கள் வியூ. அல்டிமேட்டாக இல்லை, hongkong மொத்த அழகும் தெரியுது. அந்த குழந்தை போஸ்ட் கொடுக்குறத பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் மேலே போயிட்டே இருக்குது. இன்னும் மேலே போகணும் போலங்க. இதோ வேறு எக்ஸலேட்டர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அது மாதிரி தானே இருக்குது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லை, ஆனால் கீ செயின். இங்கே பாருங்கள், கேஎஃப்சி சிக்கன், இதுவும் கீ செயின் தான். ரியலாக இருக்குல்ல. பாரு, ரெஸ்டாரண்ட்டுன்னு எல்லாமே இங்கேயே வச்சுருக்காங்க. ஸ்கை டெரக் போகிறதுக்கு அங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே எக்ஸலேட்டர் வந்தீங்கன்னா மேலே அலோவ் பண்ணிருவாங்க. இங்கே தான் அந்த அப்சர்வேஷன் டெக் இருக்குது. நீங்கள் அப்சர்வேஷன் டெக் வேண்டாம், அந்த பீக் ட்ராமில் மட்டும் போனால் போதும்னா நீங்கள் மேலே வர தேவையில்ல. இதுக்கு தனி அதுக்கு தனி டிக்கெட் தான். நீங்கள் தனித்தனியாக டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்பா காற்று சில்லுன்னு அடிக்குது. வியூவை பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது.
Dikit tayo, ah, wala nga.
எல்லாம் ரஷ்ஷாக இருக்கே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஓப்பன்லேயே இருக்குங்க. அல்டிமேட்டாக இருக்குது பார்க்க. hongkongோட மொத்த அழகும் தெரியுது இங்கே வந்து பார்த்தா. சண்டே அதுவுமா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நீங்கள் வரும்போது வீக் டேஸில் பிளான் பண்ணிட்டு வந்துடுங்க. வீக்கெண்டில் பிளான் பண்ணிங்கன்னா ஆஃப் டே இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ வேணும்னா இங்கேயே கூட ஆளை எடுத்து தருவாங்க. ஆனால் அதுக்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்தா வியூ தெரியுமா தெரியலையே. இதுக்கு பே பண்ணணுமா? அவுட் ஆஃப் சர்வீஸாக ஒர்க் ஆகல. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய பிளேஸ் தாங்க இது. அல்டிமேட்டாக இருக்குது வியூ எல்லாமே. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறது தான் கஷ்டம். ஃபுல்லாக ஆளுங்க நிற்கிறாங்களா, நம்ம நின்று எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த மவுண்டெயின்லேருந்து மிஸ்ட்டு தெரியுது பாருங்கள். சில்லுன்னு இருக்குது ஆனால் கிளைமேட். நீங்கள் பீக் ட்ராமில் வராமல் நடந்து வந்தீங்கன்னா அந்த வழியில் தான் வருவீங்க. தெரியுதா? அதை வராங்க பாருங்கள். அங்கே கீழேருந்து மேலே வரைக்கும் நடந்து வரணும். அப்சர்வேஷன் வீல் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக தெரியுது. அதை போது பாருங்கள் பீக் ட்ராம். நம்ம வந்தோம்ல அந்த ட்ரெயின் அது. சைனாக்காரங்க ஒரு ஐலாண்டை எப்படி மாற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பில்டிங் தெரியுது. ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலைங்க. ஃபோட்டோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுச்சு. அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதாங்க. அப்படியே பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. ஃபுட்டு ஏதாச்சும் செட் ஆச்சுன்னா இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
Okay, you inside first. Inside. Inside first.
One piece வந்து எழுபத்தொம்போது, டூ பீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. பேக்ஸ் hongkong போட்டிருக்காங்க. இந்த பேக் கூட இவர் யார் தெரியுதா? எக்ஸ்ட்ராக்ஷனில் வருவார் ஹீரோ, அவர் தான். அவர் இங்கே வந்திருக்காராம்.
அங்கே ஸ்கேன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பீக் டிராம் இந்த பக்கம் வரும். அப்படியே இது கீழே இறங்கி போக வேண்டியதுதான். இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று பீக் டிராம் மேலே மட்டும் வந்துட்டு கீழே நடந்து போகிற மாதிரி கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு வாட்டியும் பீக் ட்ராம்லேயே வந்து கீழேயே அதில் பீக் ட்ராம்லேயே இறங்குற மாதிரி இன்னொரு ஆப்ஷன். நடந்து போயிட்டு இன்னொரு வாட்டி பீக் ட்ராமில் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு மறுபடியும் பீக் ட்ராம்லேயே ரிட்டன் கீழே கிளம்புறோம். நீங்கள் hongkong வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Must visit place. Weekend மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.